இந்த படம் இந்த கதையில் ஒரு லைஃபே இல்லை ப்ரோ. கதையிலும் சரி திரைக்கதையிலும் சரி லைஃபே இல்லை. என்ன பார்ட் ஒன்ல வாத்தியாருக்கான பில்டப் இருந்தது, பார்ட் டூவில் வாத்தியாரோட லைஃப் என்ன, அவர் ஃப்ளாஷ்பேக் என்ன, அவர் ஏன் வாத்தியார் ஆனாருங்கிறத படமாக இருக்குது. பட் அந்த கதை அவ்வளோ யதார்த்தமாகவும் இல்லை, அவ்வளோ நேர்த்தியாகவும் இல்லை, என்ன சொல்ல அவ்வளோ அழுத்தமாகவும் இல்லை. இந்த இந்த கதை நிறைய எனக்கு பழக்கப்பட்ட கதையாக தான் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பார்ட் தேவையா, ஒரு ஒரு இன்னொரு ஒரு பார்ட் இந்த கதைக்கு தேவையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
மயிலே மயிலனா மயிர் இறகு போடாது. குனிகிற இடத்துல தான் குனியணும், பணிகிற இடத்துல தான் பணியணும், நிமிர்ற இடத்துல நிமிர்ந்து நம்ம நிற்கணுன்றதை ரொம்ப ஈஸியாக, ரொம்ப அழகாக, அற்புதமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லியிருக்காருங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லை. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது படம் பார்த்தீங்களா.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு சந்தோஷங்க.
படங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது, குப்பையாக இருக்கும். ஆனால் இவங்க கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து நல்லா அருமையாக தெரியுது. விஜய் சேதுபதி ஆக்டிங் வே வேறு லெவலு. ஜாதியை சொல்லாமல் பண்ணையார் வர்க்கம், தாழ்த்தப்பட்ட வர்க்கம் அப்படின்னு காட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜாதியை சொல்லி படம் எடுத்தோம்னா ஜாதிய படமாயிரும்.
ஒரு இம்பர்ஃபெக்ட் அபவ் ஆவரேஜ் ஃப்ளிக் அவ்வளோதான். எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய இம்பர்ஃபெக்ஷன்ஸும் இருக்குது. ஓவராலாக எனக்கு பார்ட் ஒன் அளவுக்கு பார்ட் டூ இல்லை. இந்த படம் இந்த கதையில் ஒரு லைஃபே இல்லை ப்ரோ. கதையிலும் சரி திரைக்கதையிலும் சரி லைஃபே இல்லை. என்ன பார்ட் ஒன்ல வாத்தியாருக்கான பில்டப் இருந்தது, பார்ட் டூவில் வாத்தியாரோட லைஃப் என்ன, அவர் ஃப்ளாஷ்பேக் என்ன, அவர் ஏன் வாத்தியார் ஆனாருங்கிறத படமாக இருக்குது. பட் அந்த கதை அவ்வளோ யதார்த்தமாகவும் இல்லை, அவ்வளோ நேர்த்தியாகவும் இல்லை, என்ன சொல்ல அவ்வளோ அழுத்தமாகவும் இல்லை. இந்த இந்த கதை நிறைய எனக்கு பழக்கப்பட்ட கதையாக தான் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பார்ட் தேவையா, ஒரு ஒரு இன்னொரு ஒரு பார்ட் இந்த கதைக்கு தேவையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
கம்யூனிசம் பத்தி எல்லாத்தையும் பத்தியும் பேசியிருக்காங்க.
புரியல.
சமூகத்துக்கு தேவையான கதை, கம்யூனிசம் பத்தி பேசியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
ஆனா நீங்க தேவையில்லாத கதைன்னு சொல்றீங்களே.
பொலிட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான படம், ஃபிலாசபிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான படம், டைலாக்ஸ்லாம் நல்லா இருக்குது, அழுத்தமாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஒரு படமாக பார்க்குறது எனக்கு டைலாக்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, வசனம் மட்டுமே ஒரு படம் ஆயிடாது இல்லை, ஒரு நல்ல சிந்தனை மட்டுமே ஒரு நல்ல படம் ஆயிடாது. எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் வேணும், டெக்னிக்கலாக அவ்வளோ பண்ண வேண்டியது இருக்குது. அது எல்லாமே இல்லாதப்போ எனக்கு இந்த படம் ஒரு படமாக என்ஜாய் பண்ண முடியல. பேச வேண்டிய வந்த பேச வந்த விதம் கரெக்டாக இருந்தது, பேசின விஷயங்கள் கரெக்டாக இருந்தது. அதான் அந்த நீங்கள் அந்த படமாக பார்க்குறப்போ என்னை என்ஜாய் பண்ண முடியல, அவ்வளோதான்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு சந்தோஷங்க. எல்லா படங்கள் மட்டும் தான் நமக்கு மனசில் வந்து கதை வந்து நிற்கும், நம்மளுக்கு கேரக்டரும் நமக்கு நிற்கும். இந்த படத்தை பொறுத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள்ன்ற கேரக்டர் விஜய் சேதுபதி சார் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு.
viduthalai two படம் பார்த்தேன்னா படம் வந்து சுமாராக தான் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லைண்ணா. எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லை. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது படம் பார்த்தீங்களா. அவர் வெற்றிமாறன் சாருக்காக தான் படம் பார்க்கவே வந்தேன். அவர் படம் பார்த்தீங்களா நல்லா பிரம்மாண்டமாக எடுப்பார், கதைலாம் நல்லா லோக்கலாக எடுப்பார். ஆனால் இந்த படம் வந்து கொஞ்சம் சுமார் தாண்ணா. எதிர்பார்த்து தான் வந்தேன், ஆனால் ஒன்றும் செட் ஆகலை படம். கதைலாம் ரொம்ப ஸ்லோவாக போகுதுண்ணா.
தம்பி, viduthalai part two படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்குமே வந்து எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாமல் படம் போகுது. கொஞ்சம் படம் லென்த்தியாக இருந்தாலும் படம் வெறுப்படிக்கலை. விஜய் சேதுபதியோட பர்ஃபார்மன்ஸு, இவங்க லொக்கேஷனுக்காக எடுத்துக்கிட்ட அந்த கண்கொள்ளா காட்சிகள், அதாவது ரொம்ப மெனக்கெடல் பண்ணியிருக்காங்க. ஒரு படம் பண்ணுறோம், ஏதோ ஏனதானோன்னு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாமல் மலைகள் காடுகள்னு சொல்லி விலங்குகள் வாழக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க.
மேக்கிங்கும் அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. படம் வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டோம், மூணு வருஷம் கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு. பல படங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது, குப்பையாக இருக்கும். ஆனால் இவங்க கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து நல்லா அருமையாக தெரியுது. விஜய் சேதுபதி ஆக்டிங் வே வேறு லெவலு. அதேமாதிரி நம்ம சூரிய வந்து இதில் ப விடுதலை ஒன்றில் வந்து ஹீரோவை பார்த்துருப்போம். இதில் வந்து கெஸ்ட் ரோல் தான். பட் இருந்தாலும் அவருக்கான முக்கியத்துவம் இருக்குது. இளையராஜாவோட மியூசிக் வந்து படத்துக்கு பலம் சேர்த்துருக்கு. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து வெற்றிமாறனோட டைரக்ஷன் தெரியுது. ஒவ்வொரு சீன் பை சீன் வந்து வெற்றிமாறனுடைய ஆளுமை வந்து ஒவ்வொரு சீன்லையுமே தெரியுது. அந்த அளவுக்கு தன்னுடைய ஆளுமையை இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காரு. எந்த இடத்துலையும் படம் தொய்வு கிடையாது. நிறைய பேர் படம் நல்லா இல்லைன்னா வந்து மொபைல் எடுத்து பார்க்குற பழக்கம் இருக்கும். நம்ம சீட்டில் முன்னாடி பின்னாடி பார்த்தோம்னா படம் பிடிக்கல அப்படின்னா மொபைல் எடுத்து நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் நானும் முன்னாடி பின்னாடி திரும்பி பார்க்குறேன், யாருமே வந்து மொபைல் எடுத்து கூட நோண்டலை. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே வந்து படம் பிடிச்சிருக்கு. இது வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பணக்கார வர்க்கம் ஏழை வர்க்கத்தை எந்த அளவுக்கு துன்புறுத்துனாங்க அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக தத்ரூபமாக காட்டியிருக்காங்க. இதில் வந்து எந்த ஜாதியமோ எந்த மதமோ அதை எடுக்கலை. இவங்க வந்து ஜாதி, அதாவது சொல்லியிருக்காங்க பணக்கார வர்க்கம் ஏழை வர்க்கம் அப்படின்னு காட்டியிருக்காங்க. ஜாதியை சொல்லாமல் பண்ணையார் வர்க்கம் தாழ்த்தப்பட்ட வர்க்கம் அப்படின்னு காட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜாதியை சொல்லி படம் எடுத்தோம்னா ஜாதிய படமாயிரும். அதை சொன்னால் வந்து கொஞ்சம் குளறுபடிகள் வரும், எதிர்ப்புகள் வரும். அப்படின்றதுக்காக எந்த ஜாதி அப்படின்னு சொல்லாமல் இந்த பண்ணையாராக இருக்கிறவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்களை வந்து எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துனாங்க, அவங்கள எந்த அளவுக்கு நசுக்குனாங்க அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக காட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே இதை பார்க்க வேண்டிய படம்.
ஆஹ் இது வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வந்திருப்பாங்க. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வரணும் வெற்றிமாறன் படத்துக்கு எப்பவுமே. அது வந்து இதில் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. இன்னொன்று என்னன்னா, இந்த படம் வந்து நம்ம ட்ரெய்லரே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. போராட்டம் பற்றி பேசியிருப்பாங்க, புரட்சியை பற்றி பேசியிருப்பாங்க, கம்யூனிசத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ அதனால நமக்கு வந்து ரவுடிசமும் பண்ண தெரியும், கம்யூனிசமும் பண்ண பண்ண தெரியும் அப்படின்றது இல்லை தெரியும். தத்துவம் இல்லாத ச- தலைமை வந்து நம்மளை சரியா வழிவகுக்காதுன்னு சொல்லியிருப்பாரு. அதுதான் இன்னைக்கு கரண்ட்ல நிறைய பேர் தத்துவம் இல்லாம யங்ஸ்டர்ஸை பிடிச்சி வச்சிருக்காங்க. அவங்களாம் அந்த படத்தை பார்த்தாங்கன்னாவது எது க- தெரியான சரியான அரசியல் அப்படின்றது தெரிய வரும்.
அந்த குமரேசன் கேட்டு அண்ணன் சூரிய அண்ணன், அந்த கற்பன் கேரக்டர், எல்லா கேரக்டருமே ரொம்ப மனசில் வந்து அற்புதமாக நிற்கிறாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு விஷயத்தை நம்ம பெறணும்னா ஈஸியாக நம்ம வந்து பெற முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம பெற முடியும். நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படமாக இந்த படம் வந்து நிச்சயமாக இருக்குங்க. அது இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க படம் எடுத்திருக்காங்கன்றது படத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக அதிகார வட்டத்தில் வந்து நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து போராடி தான் நீங்கள் பெற முடியுன்றதை ரொம்ப அழகாக ஈஸியாக சொல்லியிருக்காரு. மயிலே மயிலனா மயிர் இறகு போடாது, குனிகிற இடத்துல தான் குனியணும், பணிகிற இடத்துல தான் பணியணும், நிமிர்ற இடத்துல நிமிர்ந்து நம்ம நிற்கணுன்றதை ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக அற்புதமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லியிருக்காருங்க.
ஒரு அரசாங்கம் வந்து ஒரு அடித்தட்டு மக்களோட ஒரு நிலமை, ஒரு நிலத்தை வந்து மீட்டிருக்கிறதுக்காக என்னென்ன யுத்தியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன யுத்தியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு அரசாங்கம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒரு அடித்தட்டு ஒரு கீழே இருக்கிற போலீஸ்காரன் வந்து எவ்வளோ கொடுமையாக எவ்வளோ இது கஷ்டப்படுறான் அதெல்லாம் எதையுமே பண்ணாமல் இது வந்து நிறைய போ போராளிகள் வந்து இருந்திருக்காங்க இது மாதிரி தமிழ் தமிழ்நாட்டில் வந்து. ஆனால் இது இது மாதிரி ஒரு எந்த ஒரு நூல்களும் எந்த ஒரு செய்தியுமே வெளியில வெளியாகலை. ஆனால் ஒரு இப்படி ஒரு கதை எடுக்கிறதுக்கு வெற்றிமாறனோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நல்லாவே இருக்குது, இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி நிறைய தோழர்கள் அவர்களோட வாழ்க்கை இழந்து இப்போ நிறைய பேர் நம்ம நம்ம படிக்கிறதுக்கும் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய போராளிகள் இருக்கிறனால தான் நம்ம இந்த நிலைமைக்கு வரோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காப்புல. வெற்றிமாறனோட இயக்கம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஒரு சிஎம்க்கும் அந்த செக்ரட்டரிக்கும் நடக்கிற அந்த டயலாக்ஸ் கான்வர்சேஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு மினிஸ்டருக்கும் ஒரு செக்ரட்டரிக்கும் அந்த நடக்கிற கான்வர்சேஷன், இதெல்லாம் வந்து நம்ம எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம் எந்த மூவிலையும். பட் இதில் வந்து எப்படி இருக்குன்றத ஒரு ஓப்பனாக ஒரு லைட் போட்டு காமிச்சிட்டாரு வெற்றிமாறன். சான்ஸே இல்லை, படம் தாராளமாக பார்க்கலாம். அவர் தூக்கி சாப்பிட்றாரு, எல்லாரையுமே தூக்கி சாப்பிட்டு போயிடுவார், அது வேறு லெவலு. சூரியோட இது வந்து கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் அவர் வர சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. மஞ்சு வாரியர் வர சீன்ஸும் சூப்பராக இருக்குது. இதிலே எனக்கு தெரிஞ்சு உலக அரசியல் ஃபுல்லாகவே இதில் பேசிட்டாங்க. இன்னும் பேசணுன்னா அது வேறு மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இது எனக்கு தெரிஞ்சு இதுவே ஜாஸ்தி தான்.
viduthalai part two படம் பார்த்துட்டு வந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா, viduthalai part two வந்து டூ வந்து சூப்பராக இருந்தது. பார்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, நானும் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டாக பார்ட் ஒனுக்கு போயிருந்தேன் ட்ரெயின் சாயிர சீனுக்கு. அப்போ வந்து ஒரு டெத் ஆகிடுச்சு. அப்போ கூட டெத் ஆனோடனே அந்த படத்தை வெற்றிமாறன் சார் இந்த படத்தை விடக்கூடாது, அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் செலுத்திட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணார். அது நல்லா ஓடிச்சு. இப்போ செகண்ட் பார்ட்டு பார்த்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக பயங்கரமாக நம்ம விஜய் சேதுபதி சாரும் நம்ம பரோட்டா சூரி சாரும் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. இயற்கை இப்போ ஒரு காட்டில் இயற்கையில் எப்படிலாம் படம் எடுக்க முடியுமோ அந்த இயற்கையை வச்சு ஒரு படத்தை ஸ்கிரிப்டாக ரைட் பண்ணி சூப்பராக எடுத்துருக்காங்க.